இந்த முறை சீசன் 8ல மக்கள் எதிர்பார்த்த ஒரு ஆசை தான் நடந்திருக்கு. அதாவது bigg boss season 8ஓட title winner muthu அவர் தான் அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். bigg boss season 8 எல்லாருக்குமே தெரியும். ஆரம்பத்தில் ரொம்பவே வந்துட்டு சொதப்பலா போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் போக போக ரொம்ப பரபரப்பாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த முறை bigg boss season 8ல வந்து எல்லாருக்குமே நிறைய ஃபேன்ஸ் உருவாகிட்டாங்க. சொல்லப்போனா தீபக் அவர் இன்னைக்கு எவிக்ட் ஆக இருக்காரு. அவர் வெளியே வரதெல்லாம் யாருனாலும் ஏத்துக்கவே முடியாத அளவுக்கு மக்கள் வந்து அவருக்கு ரொம்பவே ஃபேன் ஆயிட்டாங்க. ஏன்னா அவரோட சில விஷயங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப வந்து இந்த விளையாட்டை பொறுப்பாகவும் பொறுமையாகவும் நல்லாவும் விளையாண்டாரு அப்படின்னு சொல்லலாம். சில இடங்கள்ல தீபக் அவர் பேசின விஷயங்கள், தீபக் அவர் பண்ண விஷயங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அந்த வகையில bigg boss season 8ல இந்த முறை யார் வந்து டைட்டில் வின்னர் ஆவாங்க அப்படிங்கிற மிகுந்த எதிர்பார்ப்பு வந்து இருந்துட்டே தான் இருந்துச்சு. தீபக் அவரா, soundarya அவங்களா, இல்ல muthu அவங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய போட்டியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில தீபக் அவர் இன்னைக்கு எவிக்ட் ஆகி வெளியே வந்துட்டாரு. ஸோ இன்னைக்கு எவிக்ஷன்ல அவரோட பேர் இருக்கிறதுனால எதிர்பாராத ஒரு புது ட்விஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப ஃபைனல் ஸ்டேஜ்ல muthu அவரும் soundarya அவங்களும் தான் நிக்க போறாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. muthu அவங்களும் soundarya அவங்களும் ஃபைனல் ஸ்டேஜ்ல நின்னாலும் soundarya அவங்க ரன்னரா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, muthu அவர் வந்து வின்னரா வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு நியூஸ் கிடைச்சிருக்குங்க. இது வந்து எதிர்பாராத ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஜாக்லின் அவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் வந்து போட்டி போட்டு இவ்வளவு நாள் வீட்டுக்குள்ள இருந்தது, மக்களோட லவ் அண்ட் சப்போர்ட் இவ்வளோ தூரம் வந்து அவங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஃபைனலுக்கு போயிருக்க எல்லா போட்டியாளர்களுமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு தாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. சொல்லப்போனா அவங்களெல்லாம் இவ்வளோ நாள் பிடிச்சதுனால தான் மக்கள் வந்து வீட்டுக்குள்ள இருக்கவும் அனுமதிச்சு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுபடி பார்த்தா எல்லாருமே வெற்றியாளர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில muthu அவருக்கு அதிகமான வாக்குகள் வந்திருக்கிறதுனால மக்கள் ஆசைப்பட்ட மாதிரி இந்த முறை வந்து ஒரு சரியான போட்டியாளர் வந்து வெற்றியாளரா கோப்பை வாங்க போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்கு. ஸோ muthu அவருக்கு வந்து இந்த டைட்டில் வின் கண்டிப்பா வந்து மிகப்பெரிய விஷயமா இருக்கும். அவர் ஆசைப்பட்ட மாதிரி இந்த விஷயத்தை வந்து அவர் ஜெயிச்சிட்டாரு. நம்ம எல்லாருமே வந்து bigg boss வீட்டுக்குள்ள போன ஒரு சில நாள்லயே இவங்க தான் டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லி ஒரு சில கருத்து கணிப்புகள் எல்லாம் பண்ணியிருப்போம். அதே போலதான் muthu அவர் ஆரம்பத்தில் ஒரு சில வாரத்திலேயே வந்து இவர் தான் டைட்டில் வின்னரா வருவாரு அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய விளையாட்டை வந்து விளையாடினாரு. ஸோ எதிர்பாராத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். தீபக் அவர் இன்னைக்கு வெளியே வந்தது, muthu அவர் டைட்டில் வின் பண்றது எதிர்பார்த்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே போல ஒரு பக்கம் soundarya அவங்களுக்கு தான் டைட்டில் கொடுக்கணும், அவங்க தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசி வரைக்கும் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. அப்புறம் ஒரு சில விஷயங்கள், அதாவது வெளியே வந்த போட்டியாளர்கள் மறுபடியும் வீட்டுக்குள்ள போய் அவங்களையும் உடைச்சு அவங்கள பயங்கரமா அழுக வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். bigg boss ஆறுதல் சொல்லி soundarya அவங்கள வந்து தேற்றி விட்டாரு அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியோ இவ்வளவு நாள் இந்த வீட்டுக்குள்ள இருந்து இவ்வளவு தூரம் போராடின இவங்க எல்லாருமே வெற்றியாளர்கள் தான் அப்படின்னு சொல்லணும். பிக் பாஸ்ல வந்து இந்த முறை டைட்டில் வின் பண்றது muthu அவர் தான் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்குல்ல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவ்வளவு நாள் வீட்டுக்குள்ள இருந்த போட்டியாளர்களை பத்தி நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? மறக்காம என் கூட கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.